மூத்த தலைவர்கள்லாம் வராங்கன்னு சொன்னப்ப வேல்முருகனோடய நிறைய முரண்பாடு பாமக இருந்துச்சு. ஆனா அவருடைய சகோதரர் வந்து டாக்டரை பார்த்துட்டு போறாரு. வேல்முருகனும் பாமகவுக்கு ஆதரவா பிரஸ் மீட் பண்றாரு. ஜெயகுரு அவருடைய ஃபேமிலியை சேர்ந்தவர்கள்லாம் நிறைய முறை பாமகவை இப்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. அவங்களும் தைலாபுரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா? வந்தா அவரு
ஆச்சரியம் ஆச்சரியம் இல்லை, ஆச்சரியம் இல்லை, வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது சொல்றேனே, நீங்க வேல்முருகனுடைய அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து அவ்வளவு பிரச்சனைகள் பேசிட்டு இருக்காங்க, வெளியில பேசினாங்க. அப்பேற்பட்டவர்களே வந்து உட்காந்துக்கிட்டு தலைவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து அவங்க வந்துட்டு போயிருக்கிறாங்கன்னா, அதுக்கு பிறகு வந்து இவங்க குருவோட மகன்கள் இங்கெல்லாம் வளர்ந்தவங்க தானே, அவங்க எல்லாம் வளர்ந்தவங்க தானே. யாரு குரு கணவன் தான் வளர்ந்தவங்க தான். அவங்க அப்பாவுடைய நினைவு நிகழ்ச்சிகள்ல, அதே நேரத்துல முதலாண்டு அந்த நிகழ்ச்சிகள்ல, அந்த திறப்பு அந்த நிக அஞ்சலி நிகழ்ச்சிகள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு பக்கத்துல உட்காந்து பேசணும். நீ மட்டும் அந்த தம்பி எந்த எல்லாம் நம்ம கிட்ட இருந்திருந்தாங்கன்னா எங்கேயோ இருந்திருப்பாங்க. இங்க இந்த நம்ம இளைஞர்கள் தூக்கி கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வீணா போயிடக்கூடாது. எல்லாமே ஒன்றுபட்டு இருக்கணும் தான் நம்முடைய நோக்கமும் கூட. வருவாங்க, எல்லாமே வருவாங்க. அதுதான் அடிக்கடி அன்புமணி சொல்வார், நீங்க அவங்கள யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்களே தவிர விமர்சனம் பண்ண மாட்டோம், யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. கனல் கண்ணலுடைய குருவோட வாரிசுகளை யாரும் நாங்க விமர்சனம் பண்ணவே மாட்டோம். எப்படி இருந்தா ஏன்னா அவங்க எப்படியும் தாயகம் வந்துதான் சேரணும். அதனால நாங்க யாரையும் அவங்கள விமர்சனம் மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
எப்போ சார் எப்போ வந்து இருவரும் சந்திக்க போறாங்க?
ம் ம்
இதற்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போ முற்றுப்புள்ளி வைக்கப்பட உள்ளது?
முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் அதுக்கு மேல பொறுக்க முடியாது யாரும். அதுக்குள்ள நல்ல தீர்வுகள், நல்ல மனமாற்றங்கள், மன அந்த சிக்கல்களுக்கான வழிமுறைகளுக்கெல்லாம் அதுவே எல்லாத்துக்குமே கதவு திறக்கும், கதவு திறக்கும்.
நன்றி.